மக்களே. இப்போ இன்று நல்ல ஒரு பதிவு, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், ஆண்களுக்கும் வெள்ளைப்படுதல், இந்த இருபாலருக்கும் வெள்ளைப்படுதல் உண்டு. அந்த வெள்ளைப்படுதல்னா என்ன, அதை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம் மக்களே. அதுக்கு சரியான மருந்துகளும் நான் சொல்ல போறேன் மக்களே. என்னுடைய மாணாக்கர்களுக்கும் மற்ற மக்களுக்கும் என்னுடைய என் காணொலியை விரும்பி காணும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலை மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. எப்போ இன்னைக்கு இந்த வீடியோ, இன்னைக்கு சிறப்பான வீடியோ, நல்ல ஒரு அருமையான வீடியோ, நல்ல ஒரு காணொலி, நல்ல ஒரு உங்களுக்கு சிறப்பாக தெளிவாக உங்களுக்கு நான் வந்து சொல்றதுக்கு நான் காத்துட்டு இருக்கேன் மக்களே. அதனால நீங்க நல்ல ஒரு மருந்து வெள்ளைப்படுதல், வெள்ளைப்படுதல் என்று சொல்லக்கூடிய அற்புதமான அந்த ஒரு பெரிய ஒரு பயங்கரமான நோய் வெள்ளைப்படுதல் வந்து விட்டால், வெள்ளைப்படுதல் வந்துட்டா உடம்பெல்லாம் மெலிஞ்சிடும். அந்த ரத்தத்தெல்லாம் அப்படியே முறிச்சு சீழாக வெளியாக்கிடும் மக்களே. அவருடைய விந்தெல்லாம் முறிச்சிடும். இதுக்கெல்லாம் அகத்திய பெருமான் அருமையான நல்ல ஒரு மருந்து சொல்லியிருக்கிறார். அந்த மருந்து தான் உங்களுக்கு நான் தெளிவாக என் குருநாதர் கொடுத்ததை உங்களுக்கு தெளிவாக நான் இப்போ உங்க எடுத்து சொல்ல போறேன். அந்த மருந்துகளை எப்படி செய்யணுங்கிற முறையில நண்பர்களே, யாரா இருந்தாலும் புதியதாக என்னோட சேனலுக்கு வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. இந்த காலை நேரத்துல அப்பப்பயும் ஒரு ஒரு மருந்துகள் சொல்லிட்டு தான் வரேன். இருந்தாலும் இந்த நேரத்துல இந்த வெள்ளைப்படுதல் என்று சொல்லக்கூடியதுக்கு அற்புதமான நல்ல ஒரு அருமையான ஒரு சூரணம் அகத்திய பெருமான் சொல்லியிருக்கிறார். நல்ல ஒரு பாடலோட சொல்லியிருக்கிறார் மக்களே. அதை நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நான் சொல்றேன். அதை நீங்கள் அந்த மருந்து என்னென்ன மருந்து இதெல்லாம் நீங்க வந்து தேட வேண்டிய மருந்து அல்ல. அல்ல கடையில போனீங்கன்னா, கடையில நாட்டு மருந்து கடையில போயிட்டு இந்த மருந்து வேணும்னு கேட்டீங்கன்னா அந்த மருந்தை ஃபுல்லா கொடுத்துருவாங்க. எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து மக்களே. அந்த மருந்து ரொம்ப ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து. ஏன் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிந்த மருந்துகளை உங்களுக்கு எல்லாருக்கும் நான் அதை சொல்லி கொடுத்துடணுங்கிற ஒரே அவா.
என்னோட என்னுடைய வீடியோவை நம்ம பல மில்லியன் பல மில்லியன் பேர் என் வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க மக்களே. அதனால இருந்தாலும் இந்த இந்த மருந்துகளை பூரா எல்லாருக்கும் உங்களுக்கு போய் சேரணும், அவங்களுடைய இல்லங்களை போய் சேரணும், அவங்களுடைய வீட்டுக்கே போய் சேரணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த காணொலி சிறப்பாக நான் வந்து இதை நான் பண்ணிட்டு இருக்கிற மக்களே. அதனால நீங்க நான் என்னென்ன மருந்து எப்படி என்ன சொல்றேன் அப்படிங்கிறத வந்து நீங்க கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாம நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக தெளிவுகள் புரியும். நீங்களாம் எடுத்து அந்த நூல்கள்லாம் எடுத்து பார்த்தா கூட உங்களுக்கு புரியாது. இங்க ஒரு எழுத்து இருக்கும், அங்க ஒரு எழுத்து இருக்கும், அதே இதே மாறி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புரிதலுக்கு நன்றாக இருக்காது மக்களே. அதை வந்து ஒரு முறைக்கு அந்த நூல்களை அகத்தியர் பரிபூரணம் என்று சொல்லக்கூடிய அகத்தியர் பன்னெண்டாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கிறார். பன்னெண்டாயிரம் வைத்திய முறைகளும் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க. மந்திரம், தந்திரம், வைத்தியம், போக்குவரத்து, அணையம், வசியம், ஜாலங்கள் அனைத்துமே அகத்தியர் எழுதியிருக்கிறார் மக்களே. அதெல்லாம் அதையெல்லாம் தொகுத்து பரிபூரணம் நானூறு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நூல்ல இருந்து எடுத்து சொல்றேன் உங்களுக்கு மக்களே. அகத்திய பெருமான் வெள்ளைக்கு சூரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா மக்களே நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. ஒன்றான இன்னமொரு சூரணங்கேல், ஒன்றாக இன்னமொரு சூரணங்கேல் உத்தமனே அங்க சந்தனமோ அகிர்கட்டை ஏலமோடு அங்க நன்றாக லவங்கப்பட்டை அங்க கிராம்பு சோம்புடனே அங்க உண்மையாய் அதிமதுரம் கார் போக வித்து அங்கே சென்றதோ வெட்பாலை தேற்றான் விற்று அங்க திறமான அருகம்பேர் சிற்றாமுட்டி அங்க பன்றான வேருடனே பனிரெண்டோ பாலகனே அங்க வகை வகைக்கே பலம பலமறைதான் வாங்கே. அங்க வாங்கியே வாங்கியே வெயிலிலே உரத்தி உலர்த்தி கொண்டு அங்க சூரணமே அங்க வன்மையுடன் அந்த இடைக்கே கற்கண்டு கூட்டி அங்க தேங்கியே ஒரு கடிதான் அந்தி சந்தி அங்க திறமாக பசும் வெண்ணெய் தண்ணிலேயே அங்க மண்டலமே கொண்டாயானால் அங்க ஓங்கியே ஓடுகின்ற அங்க வெள்ளை எல்லாம் திருமடாம். அங்க உத்தமனே அங்க நீ அங்க உத்தமனே நீரெறிவு உடனே தீரும். அங்க பாங்குடனே பத்தியமோ காரமாகாம். அங்க புலத்தியனே பாகமாமே. நமக்கு அகத்திய பெருமான் சிறப்பாக இந்த பாடலுக்கு நன்றாக நல்ல ஒரு விளக்க உரையோட உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் மக்களே. நீங்கள் நன்றாக இதை பாருங்கள் மக்களே. அது என்னென்னு கேட்டீங்கன்னா, மொத்தம் வந்து பனிரெண்டு சரக்குகள் மக்களே. மொத்தம் வந்து எத்தனை சரக்கு? பன்னெண்டு சரக்கு. அந்த பன்னெண்டு சரக்குகள் என்னென்ன சரக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, சந்தனம், ஒரிஜினல் சந்தனம். இன்னும் உங்களுக்கு செஞ்சந்தனம் செஞ்சந்தனமா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல சந்தனமே எடுத்துங்க. சாதாரண சந்தனம் அப்படியே மனம் கமழும் ஷாண்டில் சந்தனம். அந்த சந்தனம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க ஒவ்வொன்றும் பதினேழரை கிராம் சொல்லியிருக்கிறாங்க மக்களே. பதினேழு கிராம்னா உங்களுக்கு இடம் போய் சரியாக இருக்காது. எல்லாம் வந்து ஒரு இருபது இருபது கிராம் வாங்கிக்கிங்க மக்களே. சந்தனம் இருபது கிராம். அகில் கட்டை, அகில் அகில் கட்டை இருபது கிராம். ஏலக்காய் ஏலக்காய் இருபது கிராம். லவங்கப்பட்டை, லவங்கப்பட்டைன்னா பிரியாணிக்கு போடுவோம் என்ன அந்த பட்டை, லவங்கப்பட்டை பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அந்த இலையோட மரத்தினுடைய பட்டை தான் லவங்கப்பட்டைன்னு பேர். லவங்க மரம், லவங்க பத்திரியுடைய மரத்தினுடைய பட்டைக்கு பேரு லவங்கப்பட்டைன்னு பேரு மக்களே. அந்த லவங்கப்பட்டை ஒரு இருபது கிராம் வாங்கிக்கோங்க மக்களே. அடுத்தபடியாக கிராம்பு, கிராம்பு லவங்கம் என்று சொல்லக்கூடிய கிராம்பு, அந்த கிராம்பு ஒரு இருபது கிராம் வாங்கிக்கோங்க மக்களே. அடுத்தபடியாக சோம்பு. நம்ம நாட்டு கிராமத்துல பெரும் சீரகம்னு சொல்லுவோம், பெரும் சீரகம் சொல்லுவோம், நற்சீரகம் பெருஞ்சீரகம் சொல்லுவோம். அதுல வந்து சோம்பு பெருஞ்சீரகத்தை வாங்கிக்கிங்க. அதாவது சோம்பு, சோம்பு வந்து ஒரு இருபது கிராம் வாங்கிக்க மக்களே. அடுத்தபடியாக அதிமதுரம், நீங்க எதை கூட எடுத்தா எடுத்துக்கலாம் மக்களே. அதிமதுரம் என்று சொல்லக்கூடியது குண்டுமணியினுடைய வேர், அதனுடைய கட்டை, அந்த குண்டுமணியுடைய வேர் கட்டை நல்லா மலையில இருக்கும், அதெல்லாம் எடுத்து பண்ணி பெரிய பெரிய இதாக இருக்கும். அந்த கட்டையுடைய வேர் தான் மக்களே அது அதிமதுரம்னு பேரு. அதிமதுரங்கிறது ரொம்ப இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், அதுல அளவுக்கு மீறிய இனிப்புகள் இருக்கும். அந்த அதிமதுரம் வந்து ஒரு குழந்தை பிறந்து போச்சுன்னா அந்த அவங்களுக்கு வந்து தாய் வந்து தண்ணி குடிக்க கூடாது அதிகமாங்கிறதுனால தண்ணி வச்சிருன்னு பயந்து அது என்ன பண்ணுவாங்க, அதிமதுரம் அந்த ஒரு துண்டை எடுத்து அப்படியே உடைச்சி எடுத்து அவனோட வாயில நாக்கில போட்டு அடக்கிக்கணும் கொடுத்துட்டாங்கன்னா எங்க இருக்கிற உடம்புல இருக்கிற அந்த நீர் சத்தெல்லாம் இழுத்து கொண்டாந்து வாயில கொண்டாந்து கொடுத்துரு மக்களே, அங்க தாவம் தீர்ந்துடும். அவ்வளவு இனிப்போட அவ்வளோ சுவை. அதிமதுரம். அதி அதி என்றால் அதிகம்னு அர்த்தம், மதுரம் பண்ணா இனிப்புன்னு அர்த்தம். அதிகமான இனிப்புக்கு பேரு அதிமதுரம். மக்களே நன்றாக தெரிந்து கொள்ள. உங்களுக்கு வந்து உங்க ஒவ்வொரு நூல்களையும் இருந்து நான் வந்து எங்களுடைய குருநாதர் சொன்னதை உங்களுக்கு நான் விளக்கமாக தெளிவாக எடுத்து சொல்லிட்டு இருக்கிற மக்களே. நீங்க நன்றாக அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெளிவுகள் பிறக்கும் மக்களே. அதிமதுரம் இருபது கிராம் மக்களே. அடுத்தபடியாக கார் போக அரிசி, கார் போக வித்து, கார் போக வித்து, கார் போக அரிசி. கடையில போய் நாட்டு மருந்து கேட்டால் எல்லா பொருளுமே கடையில கிடைக்கும் மக்களே. கார் போக அரிசி. அடுத்தது வெட்பாலை, வெட்பாலை அரிசி, வெட்பாலை வித்து. இந்த வெட்பாலைங்கிறது தெரியும். அந்த வெப்பாலை மரம் நிறைய மலைகள் தான் நிறைய இருக்கும். இப்பெல்லாம் அங்கேயும் கொண்டாந்து செடியை, ஏன்னா வடலூர்ல கூட இருக்குது அந்த வெப்பாலை மரம். அதனுடைய காய் வந்து அப்படியே பைத்தங்காய் மாதிரி இருக்கும் மக்களே. ரெண்டு வந்து ஒன்னா இப்படி ஜாயிண்ட் இப்படி இருக்கும் மக்களே. இந்த அடி இது வந்து மேல நுனின்னா கீழே அடியிலேயே வந்து அப்படி கூட்டி இப்படி இருக்கும், அழகா ரவுண்டா அழகா அப்படி இருக்கும் மக்களே. ஷேப் இப்படிதான் இருக்கும். நல்லா அந்த அந்த காய் நல்லா அப்படி இப்படி இருக்கும் மக்களே. நல்லா தெரிஞ்சுக்க, நல்லா இப்படிதான் இருக்கும். அந்த வேலையை பார்க்கும்போது அந்த காயை கொண்டாந்து அடுத்தடுத்து கொண்டாந்து நேர்லயே கொண்டாந்து நான் காட்டுறேன். அதான் அது வெட்பாலைன்னு பேரு. அந்த வெட்பாலையினுடைய அரிசி எடுத்துங்க. அந்த வெட்பாலை இலைக்கு இலை அந்த பட்டைகள்லாம் வந்து உடம்புல இருக்கிற அரிப்பு சம்பந்தப்பட்டு சொறி சம்பந்தப்பட்டதெல்லாம் அது அற்புதமான அது மருந்து. அது அடுத்த பதிவுல பார்ப்போம் மக்களே. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அது வெட்பாலை அரிசி இருபது கிராம் மக்களே. கார்போக அரிசி இருபது கிராமு, வெட்பாலை அரிசி இருபது கிராமு. அடுத்தபடியாக தேற்றான் விதை, தேற்றான் விதை இருபது கிராம் மக்களே. தேற்றான் விதை தெரியும். தேற்றான் விதை என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு கிட்டியில் இருக்கிற கல்லை வரைக்கும் கரைச்சி கொடுக்கக்கூடிய தன்மை. தேராது அப்படியே நைன்னு கிடக்கிறவங்கள நல்லா தேற்றக்கூடிய ஒரு ஒரு விதை தேற்றாங்கொட்டை. அது வந்து சாதாரணமா புளியங்கொட்டை மாதிரி தான் இருக்கும், வெள்ளை வெளியேன்னு இருக்கும் மக்களே. அதை அடிச்சு அம்மா சீக்கிரமா உடைக்க கிடைக்கலாம் முடியாது மக்களே. நல்லா தெரிஞ்சுங்க, உடைக்கவே முடியாது. அதெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அதை பக்குவமாக அதை வந்து சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணா அதை வறுத்து எடுக்கணும் மக்களே. வறுத்து எடுத்துட்டீங்கன்னா நல்லா அது நல்லா பக்குவமாக அப்புறம் உடைக்கலாம். புளியங்கொட்டை பேர் உடைக்கலாம் மக்களே. என்ன அதெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும் மக்களே. நல்லா இது எல்லாத்தையும் வெயில நன்றாக காய வச்சு அடுத்தபடியா மக்களே தேற்றான் கொட்டை மாத்திரம் இல்ல, அருகம் வேறு, அருகம்புல்லோட வேறு. பூமியில நல்லா மணல் பாங்கான இடத்துல அருகங்கட்டை நல்லா தோண்டி கிடக்கும், ஏறு ஓட்டி கிடக்கும். அதெல்லாம் போய் நீங்களாம் பொறுக்கி எடுத்தா அதெல்லாம் கடையில எல்லாமே கிடைக்குது மக்களே, நீங்களே எடுத்துக்கலாம். அது கடையில கிடக்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நாள் பட்டதா இருக்கும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆயிருக்கலாம் மக்களே. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க முடிஞ்சா நீங்க எடுத்துங்க. அருகங்கட்டை, அருகனுடைய பூமிக்கு கீழே இருக்கிற வேறு, அதுல வந்து ஒரு இருபது கிராம் மக்களே. அருகம் வேறு இருபது கிராமு. அடுத்தபடியா சிற்றாமுட்டி, சிற்றாமுட்டி பேராமுட்டின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த அந்த வயல் இந்த மலைகள் ஓரத்துல சிற்றாமுட்டி இருக்கும்.
அதோடைய பூ வந்து அழகா அப்படியே ரவுண்ட் ரவுண்டா சின்ன சின்னதாக இலையா இருக்கும் மக்களே. அது வந்து வெள்ளை வெளியேறுன்னு பூ பூத்துருக்கும் மக்களே. அது மேலே அழகா பூ அது பூத்துருக்கும். அதான் சிற்றாமுட்டி. அந்த சிற்றாமுட்டியை நீங்க அதுல வந்து இருபது கிராம் மக்களே. அதுல ஒரு இருபது கிராம் எல்லாமே அரை அரை பழம். அரை அரை பழம்னா பதினேழு கிராம் தான். ஒரு அரை பழங்கிறது பதினேழு கிராம் மக்களே. நீங்க வந்து இருபது கிராம் வாங்கிட்டா போதும் மக்களே. இருபது கிராமு நீங்க வாங்கிட்டா போதும். அதெல்லாம் வாங்கி சுத்தப்படுத்தி நல்லா அது எது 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 சுத்திப்படுத்தணுமோ சுத்திப்படுத்தணும்னாக்கா இது ஒண்ணு இதுல வந்து சுத்திப்படுத்துறது வேலை இல்லை. சந்தனம், சந்தனத்தை வந்து நல்லா அழகா சந்தனத்தை நன்றாக ஒரு ஐம்பது கிராம் எடுத்துங்க. எடுத்து நைஸ் நைஸ் அப்படியே அப்படியே கட் அப்படியே கட் பண்ணி நல்லா உரல்ல போட்டு எல்லாத்தையும் இடிக்கணும். அகில் கட்டை, அகில் கட்டையும் அப்படியே நல்லா நைஸாக சின்ன சின்னதாக நல்லா சீல சின்ன அப்படியே செத்தி அப்படி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து அரைச்சிடுங்க மக்களே. அடுத்தது ஏலக்காய், ஏலக்காய் மக்களே. அடுத்தது லவங்கப்பட்டை, கிராம்பு, சோம்பு. அது சோம்பை வந்து லைட்டாக சீராடு வறுத்துக்குங்க. அதிமதுரம் அதையும் வந்து லைட்டாக சீராக வெயில போட்டுங்க, ஒரு வறுத்துங்க, சின்ன சின்னதாக ஆக்கிட்டு மக்களே. இதெல்லாம் எடுத்து கம்ப்ளீட்டாக கார் போக அரிசி, வெட்பாலை, தேத்தாங்கொட்டை. வெட்பாலை லைட்டாக சீராடு வறுத்துருங்க, தேத்தாங்கொட்டையை வறுத்துருங்க மக்களே. அருகம்புல்லெல்லாம் அப்படி செய்ய நல்லா சிறப்பாக காஞ்சிட்டா போதும். அது சிட்டாமுட்டி இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அதை கம்ப்ளீட்டாக எடுத்து நன்றாக கல் உரலில் போட்டு நல்லா இடிக்கணும். எதால இடிக்கணும்? நல்லா இரும்பு உலக்கையால இடிக்கணும் மக்களே. கல் உரல் போடாம சீக்கிரம் மையாது. இரும்பு உரல்ல போட்டு நன்றாக அதை இடிச்சு அப்பப்போ எடுத்து சலிச்சு அதை வந்து வஸ்திர காயம் துணியில போட்டு துணியை துணியை வந்து நல்லா ஒரு பெரிய ஒரு சட்டியில அப்படி துணியை போட்டுட்டு இப்படி நல்லா போட்டு அப்படியே ஒரு ஏலத்தில் போட்டு வடிகட்டி துணியில போட்டு இப்படி தேய்ச்சினா போதும் மக்கள். இப்படி தேய்ச்சா போதும். இப்படி தேய்ச்சினா இப்படி தேய்ச்சினா வந்து எல்லாமே கீழே இறங்கிடும். ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நைஸாக இருக்கும் மக்களே. நன்றாக தெரிந்து கொள்ளுங்க மக்களே. ரொம்ப நல்ல ஒரு இது அந்த மருந்து மக்களே. அந்த இதெல்லாம் எடுத்து அழகாக எடுத்து ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை வந்து ஒரு பீங்கான் பாத்திரத்திலேயோ எடுத்து வச்சுக்கிங்க. அதை எடுத்து வச்சுட்டு அதை அதுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா மொத்தம் வந்து சரக்கு எத்தனை? பன்னெண்டு சரக்கு மக்களே. மொத்தம் என்ன பன்னெண்டு சரக்கு. அந்த பன்னெண்டு சரக்கு என்னென்ன சரக்கு? சந்தனம் சந்தனம் ஒன்று, அகில் கட்டை ரெண்டு, ஏலக்காய் மூணு, லவங்கப்பட்டை நாலு, கிராம்பு அஞ்சு, சோம்பு ஆறு, அதிமதுரம் ஏழு, கார்போக அரிசி எட்டு, வெட்பால அரிசி ஒம்பது, தேத்தாங்கொட்டை பத்து, அருக வேறு பதினொன்னு, சிற்றாமுட்டி பன்னெண்டு மக்களே. மொத்தம் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. எல்லாம் பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு அப்படின்னா இருபது கிராம். இருபது கிராம் என்ன அது பத்து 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 ரெண்டு இருபது, பத்து ரெண்டு இருபது, பத்து ரெண்டு இருபதுன்னா ஒரு ப பத் பத்து ரெண்டு இருபது, இருபது கிராம். ஒரு ஒரு மருந்துகளும் இருபது இருபது கிராம் மக்களே. அப்ப இருபதுனாக்கா பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு.
மொத்தம் இருபத்தி நாலு மக்களே. பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலுனாக்கா இருநூத்தி நாற்பது கிராம் மக்களே மொத்தம் அதோடைய எடை. அந்த பன்னெண்டு மரு அந்த அந்த பன்னெண்டு மருந்தும் இருபத்தி இருநூத்தி நாற்பது கிராம் மக்களே. அந்த இருநூத்தி நாற்பது கிராம் நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா கல்கண்டு வாங்கிக்கணும் மக்களே. கல்கண்டு, இந்த கல்கண்டை வாங்கி இந்த இரநூத்தி ஐம்பது தான் ஒரு வாங்கிக்கிங்க. இரநூத்தி நாற்பதுனாக்கா ஒரு வாங்கிக்கிங்க, ஒரு ரெண்டரை கிலோ வாங்கிக்கிங்க. அது ஒரு ரெண்டை இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பதா கூட வாங்கிக்க மக்களே. கால் கிலோ வாங்கிக்கிங்க கல்கண்டு. அந்த கால் கிலோ கல்கண்டை நன்றாக நல்லா இடிச்சு நல்லா பொடி செய்துங்க. பொடி செய்து இதையும் அதையும் ஒன்றாக சேர்த்து நல்லா திரும்பவும் இடிச்சு எடுத்து ஒன்றாக சேர்த்து அதை எடுத்து நல்லா ஒரு பத்திரமாக ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு மக்களே, ஒரு ஒரு வெறுகடி அப்படி வந்து அப்படி மூணு வரலால அப்படியே எடுக்கணும் மக்களே. மூணு வரலால அப்படி அதை எடுத்து எதுல சாப்பிடணும் கேட்டீங்கன்னா பசு வெண்ணெய், வெண்ணெய் வாங்கி பச்சை வெண்ணெயா வாங்கிக்க மக்களே. வாங்கி அதை வச்சுங்க. வெண்ணெய் வெண்ணெயில போட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சுங்க. தண்ணியில போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா மக்களே ஒரு ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு ஒரு உண்டை ஒரு கோழி குண்டு அளவுக்கு எடுத்துக்கங்க. ஒரு கோழி குண்டு அளவுக்கு எடுத்துட்டு அந்த வெண்ணெயை ஒரு குழி பறித்து அதில் போட்டு சாப்பிட, இல்லை ஒன்றாவே மத்திச்சிருங்க. ஒன்றாவே மத்தி ஒரு வா ஒரு பூவரச இலை எடுத்துங்க, இல்லை ஒரு அரச இலை எடுத்துங்க. அதை எடுத்து நல்லா அந்த அதை போட்டு இந்த வெண்ணெயை போட்டு இதையும் எதையும் ஒன்றாக கலந்து நக்கி சாப்பிட்டுடுங்க மக்களே. ரொம்ப அற்புதமாக நெய்யிலே சாப்பிடலாம் மக்களே. இது வெண்ணெயில சாப்பிடும்போது அதுல உள்ள சில தன்மைகள் நிறைய உண்டு மக்களே. அதை வெண்ணெயில அப்படி இல்லாதவங்க நெய்யா கூட, வெண்ணெய் கிடைக்கலன்னு சொன்னா நீ நெய்யா கூட வாங்கி சாப்பிட்டுக்க மக்களே. அதனால ஒன்றும் தவறுகள் கிடையாது. ஆனா அவங்க சொல்றது வெண்ணெயில தான் சாப்பிட சொல்றாங்க. வெண்ணெய் குளிர்ச்சி, வெண்ணெய்க்கு ஒரு வெண்ணெயை காய்ச்சனா நெய், அதுல சில தன்மைகள் மாறிவிடும். அதனால வந்து அதிகமாக உடம்பை வந்து குளிர்ச்சி ஆக்கணும். அப்ப அந்த மாதிரி சாப்பிடும்போது மக்களே உடம்புல இருக்கிற நீரெறிவு மேக எரிவு எல்லாமே தீர்ந்துடும், வெள்ளைப்படுதல் தீர்ந்துடும். ஆண்களும் சாப்பிடலாம், பெண்களும் சாப்பிடலாம். அப்படியே வந்து சாதாரணமா சொற்பன ஸ்கலிதம் துரித ஸ்கலிதம் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு அப்படியே படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, கனவு கண்டாக உடனே அவருடைய விந்து வெளியாயிடும். ஐயா இது கனவு, அது வந்து சொற்பன ஸ்கலிதம்னு பேரு. துரித ஸ்கலிதம் அவங்க வந்து பெண்களோட போகம் செய்யும் பொழுது உடனே சீக்கிரமாக வெளியாயிடும் மக்களே. அதுக்கு வந்து ஒரு நிமிடம் அரை நிமிடத்திலே வெளியாயிடும். அப்பேற்பட்டதெல்லாம் இது சரியாக்கும். அப்படியே போச்சுன்னாக்கா அப்படியே அப்பப்ப அப்படி சொட்டு சொட்டா வந்து அப்படியே கரகரையாயிடும். அவருடைய கோமணங்கள் அப்படியே ஜட்டி பூரா கரகரையாயிடும். அது வந்து அந்த விந்து அப்பப்ப யூரின் வரும் பொழுது அப்படியே பொதுக்குன்னு அந்த அந்த விந்தெல்லாம் அப்படியே உருவி அப்படியே இதாகி அப்படியே வந்து விந்துல மூத்திரத்தோட விந்துகள் வந்துடும் மக்களே.
அதுதான் அதே மாதிரிதான் பெண்களுக்கு வரக்கூடியதும் அந்த அதிகமான புண்ணை கர்ப்பப்பையில புண்ணு ஆயிட்டாக்கா இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் நிறைய இது இருக்க மக்களே. சில சில பெண்களுக்கு அப்படியே வந்து அப்படியே நாத்தம் அடிக்கும், பலதெல்லாம் இருக்கும். பேர்பட்ட அந்த வெள்ளையெல்லாம் போயிடும் அப்படின்னு அகத்திய பெருமான் சொல்றாங்க மக்களே. ரொம்ப சிறப்பான இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மக்களே. இந்த மருந்துகளை நீங்க எடுத்து நீங்க சிறப்பாக நீங்க செய்தீங்கன்னா, செய்து வச்சுக்கிட்டு எல்லாரும் வீட்டுல செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு அம்சங்கள் கிடைக்கும் மக்களே. நான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மருந்துகளை இந்த நேரத்துல அழகா நான் சொல்றேன்னு சொன்னா உங்க வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவரா ஆக்கணும். என்னுடைய கங்கணம் கட்டிக்கிட்டு தான் சொல்லிட்டு இருக்கேன் மக்களே. நான் என்னுடைய கங்கணம் கட்டிக்கிட்டு தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ரொம்ப அருமையான இந்த நேரத்துல நீங்கள் இப்படியெல்லாம் நீங்க செய்யணும். நல்ல ஒரு நல்ல ஒரு மருந்து இது. இந்த மருந்து இந்த மருந்தெல்லாம் எல்லாருக்கும் நீ சொல்லிக் கொடுக்கலாம். இந்த எல்லாருக்கும் நீ ஷேர் பண்ணி கொடுங்க. எல்லாரும் வந்து இந்த அலோபதி மருத்துவத்துக்கு நல்ல ஒரு இது என்கிட்ட அலோபதின்னு சொல்லிட்டு, எப்பா நீ அங்க போவாத, இதை தின்னாத, நாட்டு மருந்தை தின்னாத, என்னை வந்து ஊட்டு மருந்தை தின்னாத, நீ வந்து இதை தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கட்டளை போட்டுருவாங்க மக்களே. இது கார்பின் மக்களே. இது வந்து எங்க தாத்தாக்கள் சொல்லி கொடுத்தது, என்னுடைய குருநாதர்கள் சொல்லி கொடுத்த மருந்துகள் மக்களே. இது ரொம்ப நல்ல நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தே உங்களுக்கு நான் வந்து இவ்வளவு ஒரு தெளிவாக கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி அது என்னென்ன மருந்து, அது எதை எதை மருந்து, எப்படி செய்யணும், எப்படி சுத்திப்படுத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு நான் வந்து தெளிவாக ரொம்ப ரொம்ப தெளிவாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன் மக்களே. ரொம்ப நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால நான் சொல்றதை வந்து என் வீடியோவை வந்து கடைசி வரைக்கும் நீ பார்க்கணும். கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பார்த்தீங்கன்னா உனக்கு அதோடைய புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. நான் என்ன செய்ய போறேன், நான் வந்து அங்கே எங்கேயும் ஓடி ஆஹ் எல்லா வைத்தியர்களையும் நான் பார்த்து யார் யார்கிட்ட என்னென்ன மருத்துவங்கள் இருக்குது, என்னென்ன இருக்குது, அவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, அதோடைய பலன்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மக்களே நான் வந்து செய்து அதெல்லாம் வந்து நான் அனுபவிச்ச ஒரு மருந்து மக்களே, எல்லாருக்கும் நான் கொடுத்த மருந்து. அதனால நீங்க அத்தனை பேர்களுமே நான் சொல்ற மருந்தை கரெக்டாக எடுத்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல அருமையான அற்புதமான க நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் மக்களே. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் குழந்தை கிடைக்கும். வெள்ளைப்படுதல்னு ஒண்ணு வந்துட்டா குழந்தை பாக்கியமே இருக்காது அவங்களுக்கு. என்ன அப்படியே அந்த மாதிரி சில பேர்களை வந்து கிட்ட கூட வந்தாலே ஒரு மப்பு ஒரு நாத்தம் அடிக்கும். அந்த மாதிரி எல்லாம் அந்த வெள்ளைப்படுதல் அந்த மாதிரி வந்து சீடு மாதிரி வந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால மக்களே இது அதுக்கெல்லாம் நல்ல ஒரு அப்படியே எலும்பு மாதிரி அப்படியே உரிக்கணும். வெள்ளைப்படுதல் இருந்ததுன்னா எலும்பெல்லாம் உரிக்கணும் மக்களே. அப்படி விந்துகளை ரத்தத்தெல்லாம் முறிச்சு அப்படி வெள்ளையாக வந்துகிட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு கொடிய நோய்கள் மக்களே. இது வந்து சிறப்பான ஒரு மருந்து. அகத்திய பெருமான் சொன்ன மருந்தை நீங்க எல்லாம் சிறப்பாக நீங்க சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் நல்ல ஒரு தெளிவு பெறலாம் மக்களே. உங்களுக்கெல்லாம் காசு பணம் செலவு இல்லை. இது மஞ்சி மஞ்சி போச்சுன்னாக்கா உங்களுக்கு என்ன கம்மியான செலவு தான் வரும். அதே உங்களுக்கு ஒன்று மெனக்கெட்டு செய்யற அந்த செலவு தான், வேற ஒண்ணும் கிடையாது மக்களே. என்ன அப்படி செலவு பண்ணீங்கன்னா என்ன ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ற மாதிரி இருக்காது, வேற ஒண்ணுமே கிடையாது மக்களே. எல்லாம் சிறப்பாக நீங்க செலவு பண்ணணும், அவ்வளவுதான் உங்களோட. அதுக்கப்புறம் தாண்ட உடல் உழைப்புகள் தான் மக்களே, வேற ஒண்ணும் இல்லை. நீங்க அதை செய்யுங்க மக்களே. சிறப்பாக செஞ்சு நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா உங்க உடம்பு நல்லா தடகாத்திரமாக இருக்கும் மக்களே. நல்ல ஒரு அருமையான நேரத்துல என்னுடைய வீடியோவை உங்களுடைய வீட்டிலே இருந்து நேரத்தெல்லாம் ஒதுக்கி நீங்க பாத்துறீங்க. அதனால இந்த நேரம் வந்து பணிக்கு போற நேரம், பணி இருக்கிற நேரம், இதுலயும் வந்து ப பணியில இருந்தாலும் அங்கேயும் பாக்குறீங்க, எல்லா இடத்துலையும் நீங்க பாத்துக்கிறீங்க மக்களே. ரொம்ப சந்தோஷம்.
அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய மறுபடியும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. உங்களுக்கு இன்னும் அடுத்தடுத்து ஒரு ட்ரிப்ஸ் கொடுப்போம். மாலையில கூட ஒரு மருந்து உங்களுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்க மக்களே. அனைவரும் இதை பாருங்க. என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு நான் போடுற இதெல்லாம் அந்த அடுத்தடுத்து அப்டேட் கிடைக்கும் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலடில் போற்றி வாழ்க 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 என்று உங்களை நான் வாழ்த்தி, உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவர்களும் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வத்தோடு நல்ல நீண்ட ஆயுளோட நீடோடி வாழணும் மக்களே. நல்லா நீடோடி வாழணும், நல்லா சிறப்பாக இருக்கணும் மக்களே. நல்லா என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. வணக்கம்.